வணக்கம். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் ஏதாவது கிரகங்களுடைய பயிற்சி இருக்கான்னு பார்க்குற போது திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பயிற்சி இல்லை. உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல கோச்சாரத்தில் இந்த வருஷம் முழுவதுமே உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தின் வழியாக பலன் செய்கிறார். அது இல்லாமல் இந்த வருஷத்தில் வேறு பயிற்சி இருக்கான்னு பார்க்குற போது குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது. குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறவர் ஜூன் 1ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு வர்றார். அக்டோபர் 31ஆம் தேதி அதிசாரமாக சிம்ம ராசிக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போகிறார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 3 ராசி வழியாக இந்த வருஷம் நமக்கு பலன் செய்ய போகிறார். ராகு கேது பயிற்சி எடுத்துட்டிங்கன்னா 2026 டிசம்பர் 5ஆம் தேதி தான் பயிற்சி. ஆக இந்த வருஷம் முழுவதுமே ராகு உங்கள் ராசியில் இருப்பார், கேது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருப்பார். ஆக குரு, சனி, ராகு, கேது மற்ற கிரகங்கள் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த வருஷம் இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுங்க. ஒரு கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா அந்த கிரகம் வேறு ஏதோ ஒரு சில தீமையும் செய்யும். ஒரு கிரகம் ஏதோ தீமையை செய்யுதுன்னா ஒரு சில நற்பலங்களையும் செய்யும். இதாங்க கிரகத்தினுடைய தன்மை. இதை தான் இப்போ நம்ம எந்த கிரகமெல்லாம் நமக்கு என்ன செய்ய போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசியில் ராகு இருக்கார், உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கார். அவர் உங்கள் ராசியை பார்க்குறார். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும் சொல்லியிருக்கு. இந்த வருஷம் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியை குரு பார்க்கறது. உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலும் அதில் இருந்தாலாம் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு ஜூன் 1 வரைக்கும் இருக்குது. அது மட்டுமல்ல, குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடம் அப்படின்னாலே தெய்வம்னு அர்த்தம், தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். உங்களுக்கு இது வரைக்கும் ரொம்ப நாளாக உங்களுடைய பிரார்த்தனைகள் ஏதாவது இருக்குது, நிறைவேறாமல் இருக்குன்னா பிரார்த்தனைகள் நிறைவேறும், நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இது இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு, அது எப்பெல்லாம் நடக்கும் எப்படி நடக்கும் தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் ஜூன் 1 வரைக்கும் நடக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு இந்த வருஷம் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
இதெல்லாமே ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது அத்தனையும் உண்டு. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமைவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. இதெல்லாமே ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும். அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக க்ரானிக்காக நோய் இருக்குது, டிசீஸ் இருக்குது, உங்களுடைய தீர்க்க முடியாத வியாதிகள் இருக்குது, நிறைய மருந்து மாத்திரைகளுடைய சாப்பிட்றேன் அப்படி எனக்கு நோயுடைய தன்மை அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் நோய் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நோய் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் பெருசாக கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கஷ்டப்படுறேன், வட்டி கட்டுறேங்கிறவங்க ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் உங்களுடைய ஹையர் ஸ்டடி நல்லா இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தீங்களோ கிடைக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு. ஸோ அது மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள். குறிப்பாக இந்த வருஷம் ஜூன் 1க்குள்ளே உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமைவதற்கான வாய்ப்பு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம். ஹையர் எஜுகேஷனுக்காக யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ சேஞ்ச் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்பு ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அது ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் மெயினாக யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்களோ வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கோ, வெளியேற்றப்படுவதற்கோ, விஆர்எஸில் வர்றதுக்கோ அதனால் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அல்லது வேலையெல்லாம் லாங் லீவ் போட வேண்டிய சூழ்நிலை இதுவும் இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. ஆக இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய குரு பகவான் வேலையில் கை வைக்க தயங்க மாட்டாங்க. இதெல்லாம் ஜூன் 1 வரைக்கும். அதே குரு ஜூன் 1க்கு அப்புறம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். முதல்ல 6ஆம் இடம் அப்படின்னாலே என்னன்னு தெரிஞ்சுங்க, சக்ஸஸ்ன்னு அர்த்தம். முதல்ல உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர். ஆக 6ஆம் இடத்துக்கு வந்துட்டாலே வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையை விட்டு வெளியில் வந்தவங்களுக்கு, உங்களுக்கு வெளியில் வந்தவங்களுக்கு, வெளியேற்றப்பட்டவங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஜாப் இருக்குது. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வயசாகிடுச்சு, வேலை கிடைக்குமா தெரியலைங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் promotion, increment, incentive, bonus, arrears அத்தனையும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு. வேலையில் என்னெல்லாம் மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்களோ கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. நல்லா பாருங்கள், ஜூன் 1 வரைக்கும் வேலையை விடணும், வெளியேறப்படணும், விஆர்எஸில் வரணும்னு சொல்லிட்டு இருந்தோம். கடன் நோய் குறையணும்னு சொன்னோம். இங்கே ஜூன் 1க்கு அப்புறம் வேலை கிடைக்கும்னு சொல்கிறோம். வேலையில் என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக அதே குரு அந்த பலனையும் இந்த பலனையும் மாறி மாறி செய்கிறாருங்கிறதுக்காக தான் இந்த விளக்கத்தை சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, ஜூன் 1க்கு அப்புறம் லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். அது மட்டும் இல்லை, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஜூன் 1க்கு அப்புறம் 6ஆம் இடத்துக்கு வரும்போது உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பீங்க.
நல்ல ஒரு ஸ்கில்டு லேபரை எதிர்பார்த்தீங்கன்னா அமையும். நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் ஜூன் 1க்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது ஸ்காலர்ஷிப் எதிர்பார்க்குறீங்க, இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, அத்தனைக்கும் ஜூன் 1க்கு அப்புறம் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடந்தாலும் ஜூன் 1க்கு அப்புறம் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கிரானிக்காக டிசீஸ் இருக்குது பாருங்கள். அப்போ ஜூன் 1 வரைக்கும் நோயுடைய தன்மை குணமாகும்னு சொன்னால் ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் ஜூன் 1க்கு அப்புறம் நடக்கும். அது மட்டுமல்ல, அந்த காலங்களில் 6ஆம் இடம் நீங்கள் அந்த குரு 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். 10ஆம் இடம்னா உங்களுடைய ப்ரொஃபஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுடைய கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, ப்ரைவேட் சம்மந்தப்பட்டது, எதில் இருந்தாலும் உங்களுக்கான முன்னேற்றம் நல்லா இருக்குது. பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், தொழில் முனைவோரை வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. எல்லாமே ஜூன் 1க்கு அப்புறம் உண்டு. அரசாங்கத்தால் நன்மைகள் உண்டு. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, செலிபிரிட்டியுடைய நட்பு, இது அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய 2ஆம் இடத்தை குரு பார்ப்பார். நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் இருக்குது. குடும்பத்தில் ஒரு புது வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு குரு ஜூன் 1க்கு அப்புறம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தையும் பார்ப்பார். யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணுறீங்களோ, பிஹெச்டி பண்ணுறீங்களோ, ஜூன் 1க்கு அப்புறம் பண்ணுங்கள். வெளிநாட்டில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில், தூரதேசத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வருஷம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தால் கூட அது சக்ஸஸ் ஆகல, நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ, ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல. விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்மை. இந்த வருஷத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க, பெரிய லெவலில் நீங்கள் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்லா ரிட்டர்ன்ஸ் இருக்குது. உங்களுடைய எதிரிகள் அரசியலில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு ஜூனுக்கு அப்புறம் பாசிபிலிட்டிஸாக இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்கும். யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கான அந்தஸ்து புகழ் எல்லாமே ஜூன் 1 வரைக்கும் உங்களுக்கு பெரிய லெவலில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முழுமுதற் கடவுள் விநாயகரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.